செங்கல்பட்டு மாவட்டம் திருக்கழுக்குன்றம் வந்த முதல்வர் மு க ஸ்டாலினுக்கு பொதுமக்கள் உற்சாக வரவேற்பு அளித்தனர். வழிநெடுகிலும் ஆயிரக்கணக்கானோர் திரண்டு வரவேற்பு அளித்தனர். திருக்கழுக்குன்றம் பகுதியில் வாகனத்திலிருந்து இறங்கி மக்களை சந்தித்து கோரிக்கை மனுக்களை பெற்றார். ஒரு கிலோமீட்டர் தூரத்திற்கு நடைபயணமாக சென்று மக்களை சந்தித்து பல்வேறு மனுக்களை பெற்றனர். அதாவது செங்கல்பட்டு மாவட்டம் திருக்கழுக்குன்றம் கொத்திமங்கலம் பைபாஸ் என்ற இடத்தில் இறங்கி திருக்கழுக்குன்றம் பேருந்து நிலையம் வரை நடந்து சென்று மக்களை சந்தித்து மனுக்களை பெற்றனர். இதனால் திருக்கழுக்குன்றத்தில் அதிகளவில் கூடியதால் காவல்துறை மக்களை கட்டுப்படுத்த முடியாமல் திணறினார்கள். தடுப்பு கம்பிகளை கட்டி மக்களை வரிசையாக நிப்பாட்டி முதல்வர் ஸ்டாலின் வருகை தந்தபோது உற்சாக வரவேற்பு அளிக்கப்பட்டது.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம கமெண்ட் பண்ணுங்க.